விழாவிற்கு தலைமையேற்று மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் திரு சி பாலமுருகன் அவர்களே, மதிப்பிற்குரிய முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற டாக்டர் பி செந்தில் அவர்களே, மதிப்பிற்குரிய சிறு குறு தொழில்கள் சங்கத்தின் தலைவர் திரு கே அருண்காந்தி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்விற்கு உபயம் அளித்திருக்கிற அன்பிற்கினிய தொழிலதிபர், ஆன்மீக பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று தன்னையே அர்ப்பணித்திருக்கிற ஒரு மாமனிதர், தமிழக அரசு சமீபத்தில் நடத்திய அந்த முருகன் மாநாட்டில் பகழிக்கூத்தர் விருது என்கின்ற ஒரு அற்புதமான விருதை பெற்று திருவாரூருக்கே பெருமை சேர்த்திருக்கிற ஆன்மீக அம் ஆனந்தம் என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்பாடு செய்து அடுத்த தலைமுறைக்கு ஆன்மீகத்தின் சிறப்புகளையும் தன்மைகளையும் கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிற மனிதநேய மாண்பாளர் Thiru S V T J Kanagarajan ஐயா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற என்னை காணும் போதெல்லாம் கடலை மிட்டாயோடு சந்திக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் பாரத ரத்னா காமராஜ் கல்வி அறக்கட்டளையை சார்ந்த திரு பால்வண்ணன் அவர்களே, நம்முடைய திருவாரூர் தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த பெருமக்களே, ஆரூர் அறிவு ஐயா உள்ளிட்ட சான்றோர்களே, எப்போ ஃபோன் பண்ணாலும் பொதுவாக என் மனசு தங்கம், போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். ஒரு வணிகருக்கு என்ன ஆட்டிடியூட் இருக்கணுமோ அதையே தன்னுடைய பாட்டாக வைத்திருக்கிற அன்பிற்கினிய அண்ணாதுரை சார் அவர்களே, மேடையிலும் முன்னாலும் வீற்றிருக்கிற என் அன்பு தமிழ் சொந்தங்களே, வீடியோ புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கிற நண்பர்களே, மிக அழகாக என்னை அறிமுகம் செய்த சகோதரர் அவர்களே, நேற்றிலிருந்து இன்று வரை இந்த நிகழ்வை அழகு தமிழால் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற சகோதரர் அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவுதானா? இவ்வளவுதானா? ஒரு நல்ல கைத்தட்டல் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்கிறேன். உண்மையிலே ஒரு புயல், மழை, இடி, மின்னலுக்கு பிறகு இந்த நிகழ்வு இவ்வளவு விமர்சையாக தொடங்கப்படும் என்றால் அது திருவாரூர் வர்த்தக சங்கத்தை சேர்ந்த வணிகர்களால் தான் முடியும் என்று இங்கே நிரூபித்திருக்கிறீர்கள். ஏன்னா இயற்கை அப்படிங்கிறது இடையூறு கிடையாது. இயற்கை இடையூறால் அப்படின்னு அந்த வார்த்தையை நம்ம மாத்திக்கலாம். இயற்கை சூழலால். இயற்கை எப்பயுமே மனிதர்களுக்கோ எந்த உயிரினத்துக்கோ இடையூறா இருக்காது. அது மழை வந்து என்னைக்குமே இடையூறு கிடையாது. நாங்க எங்களுடைய தமிழறிஞர் சாலமன் பாப்பையா, பேராசிரியர் ராஜாராமன் ஐயா எல்லாம் சொல்லுவாங்க, இப்படி நிகழ்ச்சி போற இடத்துல மழை பெஞ்சு நிகழ்ச்சி தடு தடுக்கப்பட்டது இல்ல தாமதமாகிடுச்சுன்னா, சார் இந்த மழை வந்து இப்படி செஞ்சிருச்சே நாங்களாம் சின்ன பிள்ளைங்க ரொம்ப புலம்புவோம். அப்ப பெரியவங்க சொல்லுவாங்க, என்னைக்குமே ஒரு நிகழ்ச்சி நடக்கும் போதோ அது நடக்க தொடங்கும் போதோ மழை பெய்கிறது என்றால் அந்த நிகழ்வு எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அது முழுமையாக நிறைவு பெறப்போகிறது என்பதற்கு இயற்கை தருகிற ஆசீர்வாதம் என்று சொல்வார்கள். நீங்க எந்த நோக்கத்துக்காக இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறீர்களோ எழுபது ஆண்டுகள் எவ்வளவோ பெரிய போராட்டங்களோடு அதை தாண்டி இவ்வளவு பெரிய சாதனையை நீங்கள் சரித்திரமாக்கி இருக்கிறீர்களோ, இன்னும் இது பல்லாயிரம் பல்லாயிரம் நூற்றாண்டுகள் தொடரப் போகிறது, வெற்றிகரமாக நடைபெற போகிறது என்பதற்கான ஆசீர்வாதம் தான் நேற்று பெய்த மழை என்பதை நாம் ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனோட எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால அந்த பேச்சு தடை செய்யல. நேற்றோட ஊருக்கு கிளம்ப இருந்த என்னை இன்னொரு நாள் அந்த தியாகேசருடைய மண்ணில் நீ இருக்க வேண்டும் என்று இறையருள் என்னை இருக்க வைத்திருக்கிறது. ஏன்னா திருவாரூர் பிறக்க முக்தி தரக்கூடிய இடம். இன்னொரு நாள் இருக்க முக்தி எனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இதை விட பெரிய ஆசீர்வாதம் எங்கே கிடைக்க போகிறது? அதனால நேற்றைக்கு நிகழ்ச்சியை முடிக்க முடிச்சு வைக்க வேண்டிய நான் இன்றைய நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறேன் என்றால் இதுவும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். அதனால வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நேர்மறையா எடுத்துக்கொள்ள வேண்டும். அது வணிகர்கள் எப்பயுமே அப்படிதான் இருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களை விடாமல் கிடைத்த இடத்தில் வேரூன்றி கொண்டு ஒரு விருட்சமாக மாறக்கூடிய ஆற்றல் வணிகர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்பதால் இப்படி ஒரு சூழலிலும் கூட கொஞ்ச நேரத்துக்குள்ள எல்லாத்தையும் மாத்தி இந்த இடத்துல இவ்வளவு பெரிய பிளக்ஸ் வச்சு நோட்டீஸ் அடிச்சு நைட்டோட நைட்டா எல்லாருக்கும் தெரிவிச்சு இவ்வளவு பெரிய கூட்டத்தை இந்த அரங்கத்திற்குள் கூட்ட முடியும் என்றால் அது விஜயபுரம் என்றாலே வெற்றி என்று அர்த்தம். விஜய அப்படின்னாலே வெற்றி தான். இந்த வணிகர்கள் செல்லும் திசையெங்கும் இனி வெற்றியே நிறைந்து இருக்க போகிறது என்பதற்கு இந்த சூழ்நிலையை சமாளித்த விதம் ரொம்ப அருமையா இருந்தது. நடிகர் சூர்யா தான் ஒரு படத்துல சொல்வார், ஐயாயிரம் ரூபாய் இருந்தா பெட்டி கடை வைப்பேன், ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா பலசரக்கு கடை வைப்பேன், அஞ்சு லட்சம் இருந்தா ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆரம்பிப்பேன், யாரையும் நம்பி கை கட்டி நிக்கணுங்கிற அவசியம் ஒரு வியாபாரிக்கு கிடையாது என்று அவர் சொல்வார். எந்த சூழ்நிலை வந்தாலும் யாருக்கிட்டையும் போய் தலை குனிஞ்சு நிக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு இருக்கிற சூழ்நிலைகளை சாதகமாக பயன்படுத்தி அதை வைத்து எங்களால் ஜெயிக்க முடியும் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிற உங்க ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தையும் பாராட்டுகளையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு ஒரு அருமையான நிகழ்விலே எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. உழைப்பை முதலாக்கு உலகை உனதாக்கு என்கின்ற ஒரு வெற்றி தொடரோடு உங்களுடைய இந்த இயக்கம் எழுபது ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் ரொம்ப அது ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா பத்து பொருத்தமும் பார்த்து குடும்பத்துல இருக்கிற பெரியவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு திருமணத்தை நடத்தினா கூட அது ஆறு மாசத்துல அப்படி ஒண்ணு நிற்குது. ஆனால் எழுபது வருடம் சம்பந்தமே இல்லாமல் நீங்க எல்லாரும் ஒரே ஜாதிக்காரங்க கிடையாது, ஒரே சமயத்துக்காரங்க கிடையாது, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. ஆனால் எழுபது ஆண்டுகள் நாங்கள் வணிகர்கள் என்கின்ற அந்த ஒற்றை நூலை ஆதாரமாக கொண்டு பின்னி பிணைக்கப்பட்ட இந்த மாலை என்றென்றைக்கும் வெற்றி மாலையாகவே இருக்கும் என்பதை இந்த எழுபதாம் ஆண்டு உங்களை எழுகிற எழ வைக்கிற ஆண்டாக இருக்கும் என்ற நம்பிக்கையை தருகிறது. இந்த ஒற்றுமையை மட்டும் நீங்க என்னைக்குமே விட்டுறவே கூடாது. இந்த எழுபது வருஷம் இது தொடர்ந்து வந்திருக்குன்னா என்ன காரணம்?
பிரச்சனைகள் இருக்கும், சின்ன சின்ன மன போராட்டங்கள் இருக்கும், மனத்தாங்கல்கள் இருக்கும். ஆனா எல்லாவற்றையும் தாண்டி உங்களுக்குள்ளே உங்களை இதை தொடங்கினவங்களுக்கு இருந்த அந்த ஒற்றுமை உணர்வு தான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதால் ஒற்றுமையை நம்ம விட்டுறவே கூடாது. நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கிற ராஜபாளையத்திலிருந்து வர்றேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தான் சொல்லுவாங்க, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படிம்பாங்க. எங்கே மக்கள் கூடி இருக்கிறார்களோ அங்கே மனசு குளிர்ந்து இருக்குமா. அதனால கூடி இருத்தல் என்கின்ற அந்த பண்பு, ஒற்றுமை என்கின்ற குணம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலும் அசைக்கவே முடியாது என்கின்ற ஆணித்தரமான நம்பிக்கை நமக்கு வேண்டும். ஒரு நாள் வண்ணங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சான், கலர்ஸ் நிறங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. யார் வந்து ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு. மஞ்சள் சொல்லுது, நான் தான் மங்களகரமானவன். கல்யாண வீடா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கோவில் திருவிழாவா இருந்தாலும் சரி, மஞ்சள் வைத்து தான் அதை தொடங்குவாங்க. மஞ்சள் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. பச்சை சொல்லியிருக்கு, அப்பெல்லாம் ரொம்ப பந்தா பண்ணிக்காத, இந்த உலகமே பசுமையா இருந்தா தான் சந்தோஷமா இருக்கும், பச்சை நிறம் தான் சிறப்பான நிறம் அப்படின்னு இருக்கு. நீல நிறம் சொல்லியிருக்கு, யார் சொன்னா அப்படி? கடல் வண்ணம், வானம் வண்ணம், கடவுள் கண்ணன் வண்ணம் எல்லாமே நீல நிறம் தான். நான் தான் சிறப்பு, நான் தான் the best அப்படின்னு இருக்குது. சிவப்பு நிறம் சொல்லியிருக்கு, ஏங்க இந்த ஆட்டம் ஆடுறீங்க எல்லாரும்? எல்லா உயிரினத்துக்குள்ள ஓடுற ரத்தம் சிகப்பு தான், சிகப்பு தான் எல்லாருக்கும் ஆதாரம், நான் தான் பெருசு அப்படின்னு இருக்குது. வெள்ளை நிறம் சொல்லியிருக்கு, எவ்வளவு வேணா நீங்க பேசிக்கோங்க, உலக நாடுகளுக்குள்ள சண்டை வந்தாலும் சரி, உள்ளூர்ல சண்டை வந்தாலும் சரி, சமாதான கொடி காட்டுவது வெள்ளை நிறத்தை தான், நான் தான் இருக்கிறதுலயே சிறப்பு அப்படின்னு மாத்தி மாத்தி உருண்டு புரண்டு சண்டை போட்டுருக்குது. சட்டையை பிடிச்சி இழுத்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு இடி இடிச்சிருக்குது. இடி இடிச்ச சத்தம் கேட்ட உடனே இந்த வண்ணங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணு இறுக்கமா கட்டி பிடிச்சிருச்சு. கட்டி பிடிச்ச உடனே அது வானவில்லாக மாறி இருக்கிறது. அப்போதுதான் பெய்ய தொடங்கிய மழை துளி சொல்லியிருக்கிறது, நீங்கள் ஒவ்வொருவரும் அழகுதான், ஆனால் ஒன்றாக இருக்கும்போது வானவில் என்கின்ற பேரழகாக இருக்கிறீர்கள். நீங்க ஒவ்வொருத்தரும் தனித்துவம் நிறைந்தவர்கள் தான், நீங்க ஒவ்வொருத்தரும் திறமையானவர்கள் தான், ஒவ்வொரு வணிகரும் ஆளுமை மிக்கவர் தான். ஆனால் விஜயபுரம் வர்த்தக சங்கம் என்கின்ற ஒரு நூலில் ஒற்றுமையாக கட்டப்படும் போது நீங்கள் பேர் ஆளுமை மிக்கவர்களாக மாறுகிறீர்கள் என்கின்ற உணர்வு என்றைக்கும் நமக்குள் இருக்க வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைக்காக பிரிந்து போகாமல் ஒருத்தர் ஒருத்தர் பேசி சரி செய்து கொண்டு இந்த சங்கத்தை ஒற்றுமையாக நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நான் ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். முன்னாடியெல்லாம் அந்த தமிழ் நிகழ்வுகளாக இருக்கட்டும், கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் யார் நடத்துவாங்க அந்த காலத்துலனா பாரி வள்ளல் போன்றவர்கள் நடத்துவார்கள். அன்றைக்கு பாரி வள்ளல் நடத்தினார், இன்றைக்கு வியாபாரி வள்ளல்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு நிகழ்வு.
இயல், இசை, நாடகம், மக்களுக்கான நிறைய நல்ல விஷயங்கள் என்று இந்த அமைப்பு மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த உலகத்தில் வணிகம் இல்லை அப்படின்னா அந்த உலகமே இல்லை. நம்ம சொல்லுவோம் மிகப்பெரிய துறைகள்னு சில பேரை சொல்லுவோம். ஒரு மருத்துவர், ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு கலெக்டர், ஒரு வழக்கறிஞர், இவங்கெல்லாம் ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறவர்கள். ஆனா இவங்க இல்லாட்டி கூட நம்ம ஒரு நாள் வாழ்ந்துடலாம். இவங்க இல்லாட்டி கூட ஒரு மாசம் கூட நம்மளால வாழ முடியும். ஆனால் ஒரு வணிகர் இல்லை என்றால் நம்மால் ஒரு நாளை கூட கடத்த முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம காலையில சாப்பிட்ற காஃபில இருந்து நைட்டு குடிக்கிற ஒரு டம்ளர் பால் வரைக்கும் ஒரு வணிகர் இருந்தா தான் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். காலையில பல் தேய்க்கிற பிரஷ்ல இருந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மாற்ற கொசு மேட்டு வரைக்கும் ஒரு வியாபாரியால் தான் சாத்தியப்படுத்த முடியும் என்றால் வணிகம் தான் இந்த உலகத்தின் இதயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எல்லாருமே இந்த உலகத்தின் இதயத்துக்கு சமமானவர்கள். இந்த இதயம் சரியாக இருந்தால்தான் இந்த உலகம் சரியாக இயங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கெத்தோட தான் நீங்க எப்பயுமே வாழணும். நான் ஒரு வியாபாரினா காலர் தூக்கி விட்டுக்கலாம். நீங்க நாங்க இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. வணிகம் இல்லைன்னா உலகமே கற்கால மனிதர்கள் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கும். வணிகர்கள் தான் எல்லாத்தையும் சாத்தியமாக்கி இருக்கிறார்கள். நீங்க ஆச்சரியப்படுவீங்க, வணிகர்களுடைய வலிமை எவ்வளவு பெருசு தெரியுமா? இவ்வளவு பெரிய இந்தியாவே இருநூறு வருஷம் அடிமைப்படுத்தியிருக்காங்கன்னா அது வணிகர்களால தான் முடிஞ்சிருக்கு. இல்ல, வியாபாரம் செய்ய வந்தவங்க தானே நம்ம அடிமைப்படுத்தினாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இருநூறு வருடம் ஒரு மக்களை தன் கைகளுக்குள் வைக்க முடியும் என்றால் அது வியாபாரிகளால் தான் முடியும். அந்த தந்திரம் வியாபாரிகளுக்கு தான் தெரியும். ஆனா அதை நல்ல விதத்தில் பயன்படுத்தினால் இன்னும் சிறப்பான உயரங்களுக்கு நம்மால் போக முடியும். ஒரு வியாபாரியுடைய பவர் என்ன தெரியுமா? உங்க ஊருக்கு பக்கத்துல தானே இருக்கு காவேரி பூம்பட்டினம். அங்க ஒரு வணிகர் சங்க தலைவர் இருந்தார். அரசனுக்கே காசு இல்லைன்னா இவர் போய் கடன் கொடுப்பார். கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டினத்தார் சோழ மன்னன் கிட்ட காசு இல்லைன்னு இவரை கூப்பிட்டு கடன் வாங்குவாராம். அப்ப ஒரு வணிகர் எவ்வளவு வல்லமையோடு இருந்திருக்கிறார் பாருங்க. அரசாங்கத்தின் கஜானாவில் காசு இல்லாவிட்டால் கூட ஒரு வணிகரின் கஜானாவில் காசு குறைவதே இல்லை என்று இந்த மண்ணை சேர்ந்த ஒரு வணிகர் நிரூபித்திருக்கிறார் என்றால் அவ்வளவு வல்லமை ஒரு வணிகர்களுக்கு இருக்கிறது. சங்க இலக்கியத்துல ஒரு பாடல் வருது, பாட்டு சொல்ல மாட்டேன், நீங்க பயப்படக்கூடாது சரியா? காலங்காத்தால வேற திரும்ப திரும்ப நீ வந்துட்டு இருக்கிற, நேற்று சாயங்காலமும் வந்த, இன்னைக்கு காலையிலேயே வந்த அப்படின்னு ரொம்ப பதட்டமாயிடக்கூடாது. ஒரு சங்க பாடல்ல என்ன சொல்லுதுன்னா, காட்டுல வேட்டையாடுறார் ஒரு வேடன். மான் கறி இருக்கு இல்லையா, மானை வேட்டையாடி அந்த மான் கறியை ஒரு தட்டுல எடுத்துட்டு வர்றான். நெய்தல் நிலத்திலிருந்து ஒருத்தன் உப்பளத்திலிருந்து உப்பு காய்ச்சி உப்பை ஒரு மூடையில எடுத்துட்டு வர்றான். இன்னொன்னு, இங்க மருத நிலத்துல இருக்கக்கூடிய நிலத்தில் வாழக்கூடிய ஒரு ஆய்ச்சி பால் கறந்து அதை தயிராக்கி ஒரு மண்பானத்துல தூக்கிட்டு வராங்க, ஒரு மண்பானையில தூக்கிட்டு வராங்க. இவங்க மூணு பேரும் வருகிற இடம் என்ன என்றால், சமதளத்தில் ஒரு கடை வைத்திருக்கிற வணிகரை தேடி வருகிறார்கள். அவர் தன் கடையில் அரிசி வைத்திருக்கிறார். காட்டிலிருந்து மான்கறி கொண்டு வந்தவனும், நெய்தல் நிலத்திலிருந்து உப்பு கொண்டு வந்தவனும், தயிர் கொண்டு வந்த ஆய்ச்சியும் அந்த பொருளை கொடுத்துவிட்டு அவரிடமிருந்து அரிசி வாங்கி சென்றார்கள் என்று சங்க இலக்கியம் பாடுகிறது என்றால், எல்லா நிலத்தையும் ஒன்று சேர்த்த, எல்லா நிலத்துக்கும் தன் பொருளை கொடுத்த வணிகர்கள் அன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் மைய புள்ளியாக இருந்திருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சிருப்பீங்க, தராசு அப்படின்னு ஒரு விஷயம். நீங்க உங்களுடைய லோகோவே தராசு தானே. இந்த தராசு அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட தான் தராசு இருக்கு. ஒருத்தர் நீதி தேவதை, இன்னொருத்தர் வணிகர்.
வியாபாரி.
ஏன் நீதி தேவதையின் கைகளில் கொடுக்கப்பட்ட ஒரு தராசு வணிகர்கள் கையில் கொடுக்கப்பட்டது என்றால், அங்கேயும் நீதி முக்கியம், இங்கேயும் நியாயம் முக்கியம் என்று இவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்பதற்காகத்தான். ஒரு நீதி தேவதைக்கு என்ன பொறுப்பு இருக்கிறதோ அதே பொறுப்பும் கடமை உணர்வும் எங்கள் வணிகர்களுக்கும் இருக்கிறது என்பதால் தான் தராசு உங்கள் கைகளிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நிறைய பெண்களும் வந்திருக்கிறாங்க, அது ரொம்ப மகிழ்ச்சி. நேற்றுக்கு நிறைய பேர் நனைஞ்சுதான் வீட்டுக்கு போயிருந்திருப்பீங்க. நானுமே கிட்டத்தட்ட நனைஞ்சுதான் போனேன். ஆனாலும் அவ்வளவு பாதுகாப்பாக அனுப்பி வச்ச வணிகர் சங்கத்துக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா அந்த மழை நேரத்துல சல்லுன்னு காரை எடுத்துட்டு வந்து கொடையை பிடிச்சி ஏற்றி அண்ணாதுரை சார் அவரெல்லாம் ரொம்ப அழகா கொண்டு போய் விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் அந்த பெண்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நம்ம குடும்பத்தின் பெண்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இந்த உலகத்துக்கு நீங்க முதலாளி, இந்த உலகத்துக்கு வியாபாரிகள் முதலாளி. ஆனா உங்களுக்கே முதலாளி அம்மானா அவங்க தான். ஏன்னா பேங்க்ல லோன் வாங்குறதுக்கு முன்னாடி, தெரிஞ்சவங்க கிட்ட கடன் வாங்குறதுக்கு முன்னாடி, பிசினஸ்ல ஒரு முறை வந்தா என்ன செய்றீங்க? வீட்டம்மா கையை பிடிச்சிக்கிட்டு இந்த பிசினஸ் ஜெயிக்கணும்னா அது உன் கையில தான் இருக்கு, நம்ம வியாபாரம் ஜெயிக்கணும்னா உன் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு அஞ்சு பவுன் வளையல உருவிட்டு போயிடுவாரு. அப்புறம் திரும்ப அது பத்து பவுனா வந்துடும். ஆனாலும் கூட நம்முடைய வெற்றி பயணத்தில் தடை வரும் போதெல்லாம் தங்களுடைய தங்க நகைகளையே முதலீடாக கொடுத்த அந்த முதலாளி அம்மாக்களுக்கு மீண்டும் ஒரு பாராட்டை மிகப்பெரிய கைத்தட்டங்களாக வழங்கி, ஏன்னா எந்த நேரம் நீங்க கடைக்கு போவீங்க, எப்ப வருவீங்கன்னு தெரியாது, குடும்பத்தையும் நிர்வாகம் செய்து நீங்க வெளியில வேலைக்கு போனீங்கன்னா அந்த கடையையும் நிர்வாகம் செய்கிற அளவுக்கு ஆற்றல் பெற்றவர்கள் நம்ம வீட்டு பெண்கள். அதனால அவங்க சில நேரம் நல்ல விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னா அதையும் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நான் சமீபத்துல ஒரு புத்தகம் ஒண்ணு படிச்சேன், ஒரு கூலி கோடீஸ்வரன் ஆன கதை அப்படின்னு இவ்வளவு பெரிய புக்கு. அதை எழுதினவர் யாருன்னா எம்ஜிஎம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சென்னையில எம்ஜிஎம்னு ஒரு பெரிய நம்ம we VGP மாதிரி அது ஒரு பெரிய நிறுவனம். அதை அந்த புத்தகத்தை எழுதினவர் எம்ஜி முத்துன்னு அதோடைய உரிமையாளர். அவர் இப்போ உயிரோட இல்லை. அவர் எழுதுனதுல ஒரு முக்கியமான குறிப்பு நான் படித்தேன். அவர் வந்து சென்னை ஹார்பர்ல ஒரு கூலி தொழிலாளியாக தான் போயிருக்கிறார். சவுத்துல இருந்து, எங்க தெற்காடு பகுதியிலேருந்து போயிருக்கிறார். அவர் கூலி வேலை செய்யும் போது சில நாள் வேலை இருக்குமா, சில நாள் வேலை இருக்காதாம். அன்னன்னைக்கு கூலியை கொண்டு வந்து மனைவிட்ட கொடுப்பாராம். அந்த பணத்தை வச்சுதான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அரிசி வாங்கி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவாங்களாம். ஆனா ஒவ்வொரு நாளும் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு மூடி வச்சிருவாங்க ஒவ்வொரு நாளும். இவர் கூலி சம்பளம் கொடுக்கும் போது பணத்தை எல்லாம் எடுத்து செலவுக்கு வச்சுக்குவாங்களாம். சில்லற காசெல்லாம் ஒரு டப்பால போட்டுட்டே வருவாங்களாம். எந்த சூழ்நிலையிலும் அதை அவங்க தொடவே மாட்டாங்களாம். சில நாள் நாலு நாள் அஞ்சு நாள் அவருக்கு வியாபாரமே இல்லாம வேலையே இல்லாம பட்டினி கிடக்கிற ஒரு சூழ்நிலை வரும் பாத்தீங்களா? அன்னைக்கு ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடியாக எடுத்து வைத்த அரிசியை நாலு நாளைக்கு சமைக்கிற அளவுக்கு அது தேருமா. அந்த சில்லற காசுகளை சேர்த்து வைத்தே இவர் வாழ்க்கையில் வெல்வதற்கு முக்கியமான தடை வரும்போது அந்த பணத்தை ஒரு மிகப்பெரிய தொகையாக கொடுத்திருக்கிறார்கள். அந்த மிகப்பெரிய கோடீஸ்வரன் பதிவு செய்கிறார், சிக்கனம் என்றால் என்ன, சேமிப்பு என்றால் என்ன என்பதை என்னுடைய மனைவியிடமிருந்து தான் நான் கற்றுக்கொண்டேன் என்று அவர் எழுதுகிறார். அதனால நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நீங்க சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. ஆண்களை விட இந்த உலகத்தை உன்னிப்பாக உற்று கவனிக்கக்கூடிய ஆற்றல் பெண்களிடமும் இருக்கிறது என்பதால் உறுதுணையாக இருக்கிற அந்த முதலாளி அம்மாக்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை நம்ம தெரிவித்துக் கொள்வோம். நான் பேசும் போதெல்லாம் நேற்று அண்ணாதுரை சாரும் கூட நின்றுட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த ஆன்லைன் வணிகத்தை பற்றிய பேச்சு அதிகமா இருந்தது. அதை நாம எப்படியாவது புறக்கணிப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படின்னு. நான் ஆன்லைன் வணிகம் நமக்கு ரொம்ப எளிமையானதா இருக்கலாம். மொபைல் போன் வச்சிருக்கிறவங்க யார் வேணாலும் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆனாலும் கூட ஒரு அண்ணாச்சி கடையில போய் நின்று அவர் நம்மோடு ஒரு நட்பு பாராட்டுகிற அந்த மனித நேயம் இருக்கிறது இல்லையா, அது ஒரு நாளும் ஆன்லைன் வணிகத்தில் இருக்கவே இருக்காது. அந்த நேரடி வணிகத்தில் மட்டும்தான் நிச்சயமாக இருக்கும். நிறைய கடைகள் யாருப்பா அது பின்னாடி, நான் வேற ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்கிறேன், பின்னாடி ஏதோ வேற குறைக்கிற சத்தம் கேட்குது, குழந்தை ஏதாவது கத்துதா, மொபைல் போன் அடிக்குதா, இல்ல குழந்தைங்க ஏதாவது குழந்தைங்க ஏதோ வச்சு விளையாடிட்டு இருக்காங்க, அதுக்கு அதுக்கு என்ன பிரச்சனை இல்லை. ராஜபாளையத்துல இருந்து நான் வர்றேன்றதை யாரோ அந்த பிள்ளைகிட்ட சொல்லியிருக்காங்க, அது பாட்டுக்கு அப்படி கத்தி கத்தி காமிக்குது. அதனால அந்த மனித நேயம்னு இருக்குது இல்லையா, அது என்னைக்குமே இந்த இயந்திரத்துக்குள்ள வரவே வராது. இதயபூர்வமாக வருகிறது என்பது ஆன்லைன்ல ஒரு நாளும் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நான் ராஜபாளையம் பக்கத்துல உள்ள கிராமத்து பக்கத்துல இருந்து தான் வர்றேன். ஒரு கிராமத்துல ஒரு தட்டுக்கடைன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கணவன் மனைவி வைத்து நடத்துற சின்ன ஒரு இட்லி கடை. அங்க இட்லி வியாபாரம் நல்லா நடந்துட்டு இருக்கு.
ஒரு சின்ன பாப்பாக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும், ஒரு தூக்குச்சட்டியை கொண்டு வந்து, அண்ணே ஒரு ஆறு இட்லி கொடுப்பீங்களா, அம்மா வந்து அடுத்த வாரம் காசு தந்துடுறேன்னு சொன்னாங்க அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது. உடனே அவர் ஒரு அட்டை கடையில மாட்டியிருப்பார். பார்த்துருக்கீங்களா, யார் யாருக்கெல்லாம் கடன் இருக்கு, எவ்வளோ கடன் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அட்டையில எழுதியிருப்பார். அதை தேடி பார்க்குறாரு. ஏற்கனவே உங்க அம்மா இரநூத்தம்பது ரூபா தரணும், ஆறு மாசமா தரவே இல்லை, இப்ப வேற ஆறு இட்லி கேட்குறியே, எப்படி பாப்பா தர்றது? அந்த பிள்ளைக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல. அந்த பிள்ளை அப்படியே தலை குனிஞ்சு நின்னது. உடனே அவர் கூட தூச்சட்டியை அப்படின்னு வாங்கி ஆறு இட்லி வச்சு சாம்பார் சட்னிலாம் ஊற்றி கொண்டு போ அப்படின்ட்டார். பக்கத்துல நிக்கிற ஒரு நண்பர் கேட்டார், ஏன் ஆறு மாசமா அந்த அம்மா கடன் தரல, இப்ப வேற ஆறு இட்லி கடன் கொடுக்குற, இதுவும் வரலன்னா என்ன பண்ணுவ? ஆன்லைன்ல இப்படி ஒரு பிரச்சனையே கிடையாது. ஒண்ணு காசு கொடுத்தா பொருள், இல்ல காசு பொருளை கொடுக்கும்போது காசு கொடுத்தே ஆகணும். கடன்கிற விஷயம் கைமாற்றுங்கிற விஷயமே கிடையாது. இப்ப இந்த கடைக்காரர், ஒரு சாதாரண ஒரு கடைக்காரர் சொன்னார், விடியா அந்த பணம் வந்துச்சுன்னா நான் லாப கணக்குல எழுதுவேன், அந்த பணம் வரலைன்னா புண்ணிய கணக்குல எழுதுவேன். ஆன்லைன் வியாபாரிகளால் சம்பாதிக்க முடியாத ஒரு கணக்கு புண்ணிய கணக்கு மட்டும்தான். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான காசுல கடன் வாங்கியிருப்பாங்க. நிறைய பேருடைய கடனை நீங்கள் மனசாட்சியோடு தள்ளுபடி செய்திருப்பீர்கள். அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க சிரமப்படுறாங்க, போனா போயிட்டு போகுது, என்னுடைய நஷ்டத்தில் இது ஒரு பகுதியாக இருந்துவிட்டு போகட்டும் என்கின்ற பெருந்தன்மை நேரடி மனிதர்களிடம் மட்டும்தான் இருக்குமே தவிர ஒரு நாளும் ஆன்லைன் வணிகத்தில் கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு கடைக்காரங்க கிட்டையும் நீங்க போய் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா இந்த மாதிரி மனிதநேய க-, கதைகள் நிறைய இருக்கு. மாட்டுத்தாவணியில நாங்க ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டுல காலையில வந்து நிக்கிறோம். ஒரு டீ கடையில டீ சொல்லிட்டு நிக்கிறோம். எல்லாரும் டீ வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர், டக்குன்னு சொன்னோம்னா பைத்தியக்காரர் அப்படிம்பாங்க. ஒரு துணி மூட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு எங்க பக்கத்துல வந்து கேட்கிறாரு, டீ கேட்கிறாரு. எங்களுக்கு பயமா இருக்கு, வாங்கி கொடுத்தா நம்ம மூஞ்சிலேயே ஊத்திட்டாருன்னா என்ன பண்றது? ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நம்மளால கெஸ் பண்ண முடியாதனால ஓரமா நாங்களாம் ஒதுங்கி நிக்கிறோம். அந்த கடைக்காரர் அவரை கூட்டுங்க வா அப்படின்னு ஒரு டீ போட்டு நல்லா ஆத்தி அவர் கையில கூட ஒரு கப்ல வச்சு போ ஓரமா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு கொடுத்தாரு. அவர் வாங்கிட்டு ஓடி போய் ஒரு இடத்துல வேக வேகமா குடிச்சார். இப்ப இந்த டீ கடைக்காரர் ஒரு, ஒரு வார்த்தை சொன்னாரு, டீங்கிறது மனுஷங்க குடிக்கிறதுக்கு தான், ஆனா வேற வழி இல்லாம நம்ம காசுக்கு விற்க வேண்டியிருக்கு. ஒரு நாளைக்கு இது மாதிரி ஒண்ணு ரெண்டு டீ போனா பரவாயில்ல, ஒரு மனுஷன் சாப்பிட்டாங்கிற திருப்தி எனக்கு இருக்குது, அது போதும் அப்படின்னாரு. ஒரு எளிய வியாபாரத்தில் கூட சக மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதநேயம் நம்முடைய கடைக்காரர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஜெயமோகன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். அவர் வாழ்க்கையில பார்த்த ஒரு சம்பவத்தை அவர் பதிவு செஞ்சிருந்தார். நாகர்கோவில்ல வடசேரி பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு பெரிய பலசரக்கு கடை. அந்த ஓனர் கிட்ட ஒருத்தர் பதினஞ்சு வருஷமா வேலை பார்க்கிறார். ஒரு தொழிலாளி வேலை பார்க்கிறார். ரொம்ப சின்சியரா இருப்பார். தலையில நெத்தியில திருநீர்லாம் பூசிட்டு பவ்யமா இருப்பார். ஆனா சனிக்கிழமை சாயங்காலம் சம்பளம் வாங்கிட்டாருன்னா தலைகீழாயிருவார் மனுஷன்.
அந்த அஞ்சு நாளும் முதலாளி முதலாளின்னு இப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருந்தவர் சம்பளத்தை வாங்கி டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு வந்து உலகத்துல எத்தனை கெட்ட வார்த்தை இருக்கோ அத்தனை கெட்ட வார்த்தையும் சொல்லி அந்த கடை முக்குல நின்று அந்த முதலாளியை வைவார். ஒவ்வொரு வாரமும் அது நடக்கும். இந்த கூட இருக்கிறவங்களாம் சொல்லியிருக்காங்க, ஏன்பா நீ எவ்வளோ பெரிய ஆளு, அஞ்சு நாள் அவன் வந்துட்டு அடிமை மாதிரி வேலை செய்யறான், ஆறாவது நாள் உன்னை இந்த கிழி கிழிக்கிறான், முதல் அவனை வீட்டுக்கு அனுப்பிடுமே, அவனை வேலையிலே வச்சுக்காத. உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், இவனை வேலையை விட்டு துரத்துறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அவனை நம்பி மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்கியா, வஞ்சா வஞ்சிட்டு போறான், அவன் குடும்பம் நடுத்தருவுல நின்றக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இன்னும் நான் அவனை கடையில வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாருன்னா, நம்ம மனித நேயத்தை பற்றி உலகளாவிய பாடங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம், பாடங்கள் படித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தன் வாழ்க்கையாகவே வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் நம்முடைய வணிகர்கள் என்று அவர் பதிவு செய்திருந்தார். எல்லா வணிகர்களுக்குள்ளேயும் இப்படி ஒரு மனிதநேய வாழ்க்கை முறை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கவிஞர் வாலி அதனாலதான் ஒரு பாட்டுல ஆண்டவனையே வணிகரா வச்சு ஒரு பாட்டு எழுதினார். பாட மாட்டேன், நீங்க பயப்பட வேண்டாம், நம்ம பயப்படுவாங்க, இப்ப பேசினாலே கேட்கணும், பாட்டு வேற பாடுவாளோ, பாடல மாட்டேன். ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், ஒரு வணிகராயிட்டான் ஆண்டவன். ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அவரவர் நிலைமைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்க சொன்னான். பெண்களோ அழகை வாங்க வந்தார், ஆண்களோ ஆசையை வாங்க வந்தார். தலைவர்கள் புகழை வாங்கி கொண்டார், புலவர்கள் பொய்களை வாங்கி கொண்டார். குருடர்கள் பார்த்திட விழி கேட்டார், செவிடர்கள் கேட்டிட மொழி கேட்டார். உறவினர் மாண்டவர் உயிர் கேட்டார், ஒரு சிலர் மேலுக்கு விலை கேட்டார். எதையும் வாங்க மனிதர் வந்தார், எதையும் வாங்க மனிதர் வந்தார், விலை என்னவென்றாலும் அவர் வாங்கி கொண்டார். ஆனால் இதயம் என்பதை விலையாய் தந்து, இதயம் என்பதை விலையாய் தந்து அன்பை வாங்கிட எவரும் இல்லை. ஆனாலும் இங்கே நாம் யோசித்து பார்த்தால் இதயம் என்பதை விலையாய் வாங்கி கொண்டு அன்பையே வியாபாரமாக செய்யக்கூடிய நிறைய மனிதர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனாலதான் ஒரு உறுப்பினர் இறந்து போனா உடனே அவங்களுக்கு ஒரு நீத்தார் நிதி உதவி உங்களால் கொடுக்க முடிகிறது. நம்ம உறுப்பினர்கள்லையோ ஊழியர்கள்லையோ யாருக்கோ ஒரு திருமண நிகழ்வு என்றால் நம்முடைய மண்டபத்தில் ஒரு குறைந்த சலுகையை மட்டும் வாங்கி கொண்டு அவர்களுக்காக இந்த இடத்தை தர முடிகிறது. அந்த பனகல் பார்க் அப்படிங்கிற ஒரு பூங்காவுக்கு பல லட்சம் செலவு செய்து இந்த பொதுமக்கள் எல்லாருமே அதை பயனடையும் வகையில் உங்களால் செய்ய முடிகிறது. ஒரு இயற்கை பேரிடர் வரும்போதெல்லாம் உங்களுடைய நஷ்டத்தை சிரிப்பால் மறைத்துக் கொண்டு பொதுமக்களுக்கு நல்லது செய்வதற்கு உங்களால் மட்டும்தான் இயலுகிறது.
மழைக்காலம் வந்தாலும் நீங்க தான், வெயில் காலம் வந்தாலும் நீர்மோர் சுகாதாரமாக பொதுமக்களுக்கு கொடுக்கிற அந்த அன்பும் உங்களிடம் இருக்கிறது. சமயம் கடந்த ஒரு நல்லிணக்கம். நம்முடைய தியாகேசர் தேர் திருவிழாவாக இருந்தாலும் சரி, வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு நடைபயணம் செய்கிறவர்களுக்கு அன்னதானம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய அல்லா கோயிலுக்கு வருகிறவர்களுக்கான ஒரு காணிக்கை செலுத்துவதாக இருந்தாலும் சரி, சமயம் தாண்டிய நல்லிணக்கத்தை இந்த மக்களுக்கு கொண்டு போவதற்கு எங்கள் வணிகர் சங்கத்தால் முடியும் என்று நீங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு தங்கம் சாதிக்காததை சங்கம் சாதிக்கும் என்று சொல்வார்கள். இது தங்கத்தை தாண்டி பிளாட்டின விழாவாக மாறி இருக்கிறது என்றால் நீங்க அதையும் தாண்டி ஒருபடி முன்னாடி போயிட்டு இருக்கிறீங்க. அதனாலதான் நீங்க நல் வழி உயர்வுக்கு வழி என்று சொல்லுகிறது. என்னைக்கு நல்ல வழியில நம்ம நடைபோடுகிறோமோ அன்னைக்கே நம்ம உயர்வுக்கான வழி கிடைத்து விட்டது அப்படின்னு தானே அர்த்தம். ஆனாலும் இந்த வாழ்க்கை பயணத்தில், இந்த வணிக பயணத்தில் நிறைய பிரச்சனைகள் நீங்க எதிர்கொள்ளத்தான் நேரிடும். கூட இருக்கிறவங்க சரியா இருக்கணும்னு பார்த்துக்கணும். நம்ம வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, பிள்ளை உருப்படலைன்னா சகவாசம் சரியில்லை அப்படின்னு. வணிகர் துறையில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பார்ட்னரா இருக்கிறவங்ககிட்டயும் சரி, உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்ககிட்டயும் சரி, சரியான நபர்களை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே சரியான பாதையில் நம்ம நகர முடியும். வைரமுத்து ஒரு வார்த்தை சொல்வார், நாம் புலி வேட்டைக்கு கிளம்பும் போது நம்முடைய வாசகன் தூண்டிலோடு வந்துவிடக்கூடாது அப்படின்னு. நாம ஒரு நோக்கத்தோடு, நாம ஒரு குறிக்கோளோடு பயணம் செய்யும் போது நம்ம கூட இருக்கிறவன் நம்மளை ஆத்துக்கு எடுத்துட்டு போறக்கூடிய ஆளாக இருந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா என்னைக்குமே துரோகிகள் என்பவர்கள் எதிரிகளிடமிருந்து உருவாவதில்லை, நம் கூடவே இருப்பவர்களிடமிருந்து தான் உருவாகிறார். ரொம்ப கவனமா இருக்கும். ஏன்னா துரோகத்தால் வீழ்ந்த சரித்திரம் இங்கே நிறைய இருக்கிறது. நம்ம கூடவே தான் இருப்பார். நம்ம உளுந்து உளுந்த வடை கடை வச்சிருக்கோம், நம்ம கூட மூணு மாசம் அவர் வேலை பார்ப்பார். நாலாவது மாசம் நமக்கு எதுக்கவே உளுந்த வடை கடை போடலாம், ஒண்ணு பக்கத்து தெருக்குள்ள போடலாம், இல்லை நீ பஜ்ஜியாவது போடலாம். அவன் ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது, நம்மளை தோக்கடிச்சு அவன் ஜெயிக்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இன்றைக்கு அதிகமாகி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நாம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருத்தர் ரொட்டி கடை வச்சிருக்கிறார். ஒரு மனிதர், ஒரு கஸ்டமர் வர்றார். சார் ரொட்டி, இந்த ரொட்டி எவ்வளவு ஒரு பாக்கெட்? ஐம்பது ரூபா அப்படிங்கிறாரு. ஐம்பது ரூபாயா? ஆமாப்பா. இதே ரொட்டி எதிர்த்த கடையில இருபத்தஞ்சு ரூபா தானே சொன்னாங்க. இதே பிராண்டா? ஆமா. இதே அளவு தானே? இதே இரநூறு கிராம் தான். அதான் எப்படிப்பா இது ஐம்பது ரூபா தான்ப்பா. இல்லை இல்லை, எதிர்த்த கடையில் இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. அப்ப நீங்க அங்கேயே வாங்கியிருக்கலாம்ல, அங்க ஸ்டாக் இல்லையா? ஓ, ஸ்டாக் இல்லைங்கிறதுனால அவன் இருபத்தஞ்சு ரூபா சொன்னானா? ஆமா. அப்ப என்கிட்டயே ஸ்டாக் இல்லாதப்ப நீங்க வாங்க பத்து ரூபாய்க்கு தரேங்கிறார். இவர் சரியா வாங்கிக்கிறார். அதாவது நம்ம கிட்ட வியாபாரம் நடக்காட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவன் வியாபாரத்தை கெடுத்து முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு போட்டி நிறைந்த ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒரு காலத்துல மலைக்கு போய் தான் மொட்டை போட்டோம், இன்னைக்கு மலையவே மொட்டை போட்டுட்டு இருக்கோம்.
முன்னாடி யார்ட்டையும் கை கொடுக்கணும்னு வைங்களேன், கையில இருக்கிற மோதிரம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணுவோம். இன்னைக்கு விரலே இருக்கான்னு செக் பண்ண வேண்டியது. விழித்து கொண்டிருக்கும் போதே இமைகளை திருடி போகிற ஒரு வாழ்க்கை சூழலில் இருக்கும்போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்ம மனசாட்சிக்கு நம்ம சொல்ல வேண்டும், ஒருவரை தோற்கடித்து விட்டு இன்னொருவர் வெற்றி பெறுவது நடக்கவே நடக்காது. நாம ஜெயிக்கணும்னா நம்ம வெற்றிக்கான பாதையைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர இன்னொருவரை தோற்கடிக்கிற வேலையை நம்ம பார்க்க கூடாது. அப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம பக்கத்துல வச்சுக்க.